வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே பூம்புகார் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ததை கண்டித்து நடைபெறும் வேலைநிறுத்த போராட்டத்தில் மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர் பவுன்ராஜ் கலந்து கொண்டு மீனவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறினார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகார் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த செல்லத்துரை இவருக்கு சொந்தமான விசைப்படகு மற்றும் செல்வம் சக்திவேல் ஆகியோரது பைபர் படகு உள்ளிட்ட 3 படகுகளில் கடந்த 20ஆம் தேதி இரவு 37 பேருடன் பூம்புகார் கடற்கரையிலிருந்து மீன்பிடிக்க சென்றன. அப்போது 21ஆம் தேதி இலங்கை நெடுந்தீவு அருகே இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு 37 மீனவர்களும் கொண்டு செல்லப்பட்டன. இந்த படகில் பூம்புகாரைச் சேர்ந்த 21 மீனவர்களும், சின்னூர்பேட்டையைச் சேர்ந்த 3 மீனவர்களும் மற்றும் சந்திரபாடியைச் சேர்ந்த 13 மீனவர்களும் என 37 மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது குறித்து தகவல் அறிந்த மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர் பவுன்ராஜ் கைது செய்யப்பட்ட மீனவர்களின் குடும்பத்தினரையும் மீனவ பஞ்சாயத்தாரையும் சந்தித்து ஆறுதல் கூறினார். கைது செய்யப்பட்ட மீனவர்களை உடனே விடுவிக்க தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியிடம் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது பூம்புகார் மீனவ பஞ்சாயத்தார்கள், அதிமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
அப்போ அந்த ஒன்றும் சொல்லவும் இல்லையா? அந்த ஆளு ஒன்றும் சொல்லவும் இல்லையா? வந்தவங்க இலங்கைக்காரங்க சொல்லல.
இப்போ வந்துருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அது விடுறதுக்கு நம்ம எவ்வளோ சீக்கிரம் விட கொடுக்குமோ அதுக்குள்ள முயற்சி நம்ம எடுப்போம். நான் பார்த்து இது பண்ண சொல்கிறேன். போச்சு.